வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பொது அறிவு வினாவிடை பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. டெல்டா இல்லாத நதி எது? விடை நர்மதை. அடுத்து கராத்தே பள்ளி முதலில் தோன்றிய நாடு எது? ஜப்பான். அடுத்து அரசு நாணய மதிப்பை குறைப்பது எதை அதிகரிக்கிறது? விடை சேமிப்பை அதிகரிக்கிறது. அடுத்து இந்திய விழா நடைபெற்ற நகரம் எது? விடை லண்டன். அடுத்து கிர் காடுகளின் சிறப்பு என்ன? விடை அங்குள்ள சிங்கங்கள். அடுத்து சக ஆண்டு எப்போது தொடங்கியது? விடை கிபி 78இல். அடுத்து ஒப்படர்த்தி கோட்பாட்டை விளக்கியவர் யார்? விடை ஐன்ஸ்டீன். அடுத்து மத்திய சக்தி ஆராய்ச்சி நிலையம் எங்கு உள்ளது? விடை பெங்களூரில். அடுத்து வால் நட்சத்திரத்தின் மறுபெயர் என்ன? விடை எல்னோ. அடுத்து சிப்கோ இயக்கத்தை தொடங்கியவர் யார்? விடை பகுகுணா. அடுத்து 20 அம்ச திட்டத்தை அறிவித்தவர் யார்? விடை இந்திரா காந்தி. அடுத்து நமது சக்தி சாதனங்களில் மிக முக்கியமானது எது? விடை நிலக்கரி. அடுத்து 76 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தோன்றும் வால் நட்சத்திரம் எது? விடை ஹாலி. அடுத்து மின்னாற்றலை உருவாக்குவது எது? விடை ஜெனரேட்டர். அடுத்து எக்ஸ் கதிர்களால் குணமாக்கப்படும் நோய் எது? விடை புற்றுநோய். அடுத்து பார்வை நரம்பு உள்ள இடம் எது? விடை விழித்திரை. அடுத்து ஒரு யூனிட் என்பது எத்தனை வாட் அவர்? விடை 103 வாட் அவர். அடுத்து நந்த வம்சத்தின் கடைசி அரசர் யார்? விடை தனநந்தர். அடுத்து மொரீசியஸின் நாணயம் எது? விடை ரூபாய். அடுத்து சாதவாகனர் ஆண்டு வந்த பகுதி எது? விடை ஆந்திரம். அடுத்து பல்கலைக்கழக மானியக்குழுவை உருவாக்கியவர் யார்? விடை அபுல் கலாம் ஆசாத். அடுத்து திருவள்ளுவருக்கு ஐயன் என பெயர் சூட்டியவர் யார்? விடை திரு மு. கருணாநிதி. அடுத்து அமிலமழை எது மாசுபடுவதால் உண்டாகிறது? விடை காற்று மாசுபடுவதால். அடுத்து இந்தியாவை ஆளுவதற்கு ஆங்கிலேயர் எந்த முறையை பின்பற்றினர்? விடை பிரித்தாளும் முறை. அடுத்து இளங்கோவடிகள் சார்ந்த சமயம் எது? விடை சமணம். அடுத்து பஞ்சாபின் நாட்டிய நாடகம் எது? விடை பங்கரா. அடுத்து மிகச் சிறப்பாக இசையமைப்பாளர்களில் ஒருவர் யார்? விடை பீத்தோவன். அடுத்து இரும்பு குதிரை என்ற நூலை எழுதியவர் யார்? விடை பாலகுமாரன். அடுத்து ரோமாபுரி பாண்டியன் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை திரு மு. கருணாநிதி.
அடுத்து நான்காவது மைசூர் போர் நடந்த ஆண்டு எது? விடை 1799ஆம் ஆண்டு. அடுத்து கான்வா போர் நடந்த ஆண்டு எது? விடை கிபி 1527. அடுத்து முன்னாள் பாகிஸ்தான் பிரதமர் ஜில்பிகர் அலி பூட்டோவை தூக்கிலிட்ட இராணுவ ஆட்சியாளர் யார்? விடை ஜியா உல்ஹக். அடுத்து இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை அபுல் கலாம் ஆசாத். அடுத்து அயோடின் குறைவினால் ஏற்படும் நோய் எது? விடை முன்கழுத்து கழலை. அடுத்து ஜெர்மன் பேரரசை நிறுவியவர் யார்? விடை பிஸ்மார்க். அடுத்து வெற்றிடத்தின் வழியே செல்ல இயலாதது எது? விடை ஒளி. அடுத்து 1921ஆம் ஆண்டு இறந்தவர் யார்? விடை பாரதியார். அடுத்து சோழ பேரரசின் இறக்குமதி பொருள் என்ன? விடை விலைமதிப்பற்ற கற்கள். அடுத்து உலகளவில் 18வது பெரிய தொலைநோக்கி எது? விடை தமிழ்நாட்டில் உள்ள வைனிபாப்பு. அடுத்து மூலிகை கலந்து வரும் அருவி எது? விடை குற்றாலம். அடுத்து முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்ட இடம் எது? விடை ஸ்ரீபெரும்புதூர். அடுத்து ஜப்பான் நாட்டில் உள்ள அதிவேக ரயிலின் பெயர் என்ன? விடை ஜன்ஹான் சென். அடுத்து 1993ஆம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றவர் யார்? விடை நெல்சன் மண்டேலா. அடுத்து இண்டிகா என்ற நூலை எழுதியவர் யார்? விடை மெகஸ்தனிஸ். அடுத்து மனித மூளையை எக்ஸ்ரே எடுக்கும் கருவியின் பெயர் என்ன? விடை என்செஃபலோகிராஃப். அடுத்து பண்டைய ரோமானிய சட்டங்களை உருவாக்கியவர்களுள் ஒருவர் யார்? விடை புரூட்டஸீம். அடுத்து முயல் வளர்ப்பில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் எது? விடை தருமபுரி. அடுத்து மெக்சிகோவின் நாணயம் எது? விடை பிசோ. அடுத்து மீன்கள் இல்லாத ஆறு எது? விடை ஜோர்டன் ஆறு. அடுத்து ஜிம்பாப்வேயின் நாணயம் எது? விடை டாலர். அடுத்து முத்துசுவாமி தீட்சிதர் பிறந்த ஊர் எது? விடை திருவாரூர். அடுத்து சியாமா சாஸ்திரிகள் பிறந்த ஊர் எது? விடை தஞ்சாவூர். அடுத்து தாய்லாந்தின் நாணயம் எது? விடை பாக்த். அடுத்து எம் எம் தண்டபாணி தேசிகர் நடித்த முதல் படம் எது? விடை பட்டினத்தார். அடுத்து இந்தியா அக்காலத்தில் யாரால் ஆளப்பட்டது? விடை குப்தர்கள். அடுத்து சாவித்திரி என்னும் படத்தில் ஆண் வேடம் அணிந்து நடித்தவர் யார்? விடை எஸ் சுப்புலட்சுமி. அடுத்து சீக்கிய மதத்தை நிறுவியவர் யார்? விடை குருநானக். அடுத்து பட்டு உற்பத்தி செய்யும் இடம் எது? விடை திருப்புவனம். அடுத்து இன்கா பேரரசின் மிகச்சிறந்த அரசர் யார்? விடை சினான்சி ரோகா. அடுத்து பாலை நில கடவுள் யார்? விடை கொற்றவை.
அடுத்து நகைச்சுவை நடிகர் சார்லி சாப்ளின் எங்கு குடியேறினார்? விடை சுவிட்சர்லாந்து. அடுத்து அப்பளம் தயாரிக்கும் தொழில் எங்கு நடைபெறுகிறது? விடை கல்லிடைக்குறிச்சி. அடுத்து மங்கோலியாவின் நாணயம் எது? விடை துக்ரிக். அடுத்து நேபாளத்தின் நாணயம் எது? விடை ரூபாய். அடுத்து பெண்பாற் புலவர்களும் இருந்த அரசவை எது? விடை சங்ககால அரசவை. அடுத்து சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதியவர் யார்? விடை அடியார்க்கு நல்லார். அடுத்து வேதநாயகம் பிள்ளை யாரிடம் தமிழ் பயின்றார்? விடை மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. அடுத்து பெங்களூர் நகரை வடிவமைத்தவர் யார்? விடை கெம்பகவுடா. அடுத்து மொராக்கோவின் நாணயம் எது? விடை திர்ஹாம். அடுத்து இலக்கியத்திற்காக நோபல் பரிசு பெற்றவர் யார்? விடை வின்ஸ்டன் சர்ச்சில். அடுத்து தோழனோடும் ஏழமை பேசேல் என்று கூறும் நீதி நூல் எது? விடை கொன்றைவேந்தன். அடுத்து திருப்புகழை பாடியவர் யார்? விடை அருணகிரிநாதர். அடுத்து தமிழிசை சங்க தலைவர்களில் முதன்மையானவர் யார்? விடை ராஜா சர் அண்ணாமலை செட்டியார். அடுத்து எது பஞ்சவர்ண வாத்தியங்களுள் ஒன்று? விடை எக்காளம். அடுத்து எது எரிமலை குழம்பில் பிறந்தவை? விடை மணிகள். அடுத்து எது நவமணிகளில் ஒன்று? விடை மாணிக்கம். அடுத்து நிலநடுக்கம் அதிகம் ஏற்படும் நாடு ஜப்பான். அடுத்து தமிழில் தோன்றிய முதல் உலா நூல் எது? விடை ஞான உலா. அடுத்து கிம்பர்லி வைர சுரங்கம் எங்குள்ளது? விடை தென்னாப்பிரிக்கா. அடுத்து வாஸ்கோடகாமா இந்தியாவில் முதலில் வந்திறங்கிய இடம் எது? விடை கோழிக்கோடு. அடுத்து கோஹினூர் வைரம் தற்போது எங்குள்ளது? விடை லண்டன் மியூசியம். அடுத்து பத்திர ஒழுங்குமுறை சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? விடை 1956. அடுத்து இந்தியாவில் மீன் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம்? விடை மேற்கு வங்காளம். அடுத்து சோழன் நெடுமுடிக்கிள்ளி, சோழன் நலங்கிள்ளி இவர்கள் கரிகால சோழனின் மகன்கள். அடுத்து டெல்லிக்கு முன்பு இந்தியாவின் தலைநகரம் எது? விடை கொல்கத்தா 1911 வரை. அடுத்து முசோலினியின் ரகசிய காவல் படையின் பெயர் என்ன? விடை ஓவ்ரா. அடுத்து பிளாசி போர் எப்போது நடைபெற்றது? விடை சிராஜ் உத் தௌலாக்கும் ராபர்ட் கிளைவுக்கும் இடையே ஜூன் 23, 1757 நடைபெற்றது.
அடுத்து குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட்ட முதல் பெண்மணி? விடை மனோகரா நிர்மலா ஹோல்கர், 1967. அடுத்து முதன் முதலில் பெண்களுக்கு வாக்குரிமை அளித்த நாடு எது? விடை பிரான்சில் 1945இல் தான் பெண்களுக்கு ஓட்டுரிமை அளிக்கப்பட்டது. ஆனால் தேசிய அளவில் பெண்களுக்கு ஓட்டுரிமை அளித்த முதல் நாடு நியூசிலாந்து. அடுத்து முகலாய மன்னர் அக்பர் எங்கு பிறந்தார்? விடை அமரக்கோட்டை. அடுத்து பிஹு எந்த மாநிலத்தின் பாரம்பரிய நடனம்? விடை அஸ்ஸாம். அடுத்து திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்கள்? விடை 42,194. அடுத்து ஆகாகான் கோப்பை எந்த விளையாட்டுக்கு வழங்கப்படுகிறது? விடை ஹாக்கி. அடுத்து உலகிலேயே வெப்பமான இடம் எது? விடை அசிசியா, லிபியா. அடுத்து அஞ்சல் தலையில் தனது நாட்டின் பெயரை கொண்டிராத நாடு எது? விடை ஐக்கிய ராஜ்யம், யூகே. அடுத்து திரையரங்குகளே இல்லாத நாடுகள் எவை? விடை சவுதி அரேபியா, பூட்டான். அடுத்து நிக்கல் கிடைக்கும் ஒரே இந்திய மாநிலம் எது? விடை ஒடிசா. அடுத்து ரஷ்யாவுக்கு அடுத்த பரப்பளவில் பெரிய நாடு எது? விடை கனடா. அடுத்து மாமிசத்தோடு எலும்பையும் உண்ணும் விலங்கு எது? விடை ஓநாய். அடுத்து காவிரி நதி தமிழ்நாட்டில் நுழையும் இடம் எது? விடை ஒகேனக்கல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.